ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to gayuvj_channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி kulfi செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 ரஸ்கை சும்மா ரஃப்பாக கையாலே உடச்சி சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். அண்ட் அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் நல்ல ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 400 ml பால் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த குல்ஃபிக்கு திக்கான பால் மட்டும்தான் தேவை. அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் கேட்கும்போது நல்லா திக்கான பால் கேட்டு வாங்கிக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் ஆடை எல்லாத்தையும் ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதனால சீக்கிரமாக அடி பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டவ் மீடியம் டு லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் ஒரு கொதி வந்துட்டு, ரொம்ப கொதிக்க வேணாம், லைட்டாக ஒரு கொதி வந்து 2 நிமிஷம் கொதிச்சா போதும். பால் லைட்டாக வத்தினா போதும். அகைன் கரண்டி வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு. இப்போ பார்த்திங்கன்னா பால் ஓரளவுக்கு கொதித்து வத்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சோம் இல்லையா ரஸ்க்கு ஜீனி பவுடர், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா மாவும் ஒரே டைமில் ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பீட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஒரு 10 பாதாம் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதாம் சேர்க்குறது ஒரு ஆப்ஷனல் தான். kulfi லாஸ்ட்டாக சாப்பிடும்போது குட்டி குட்டியாக அங்கங்கே வாயில் கடிப்படும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாலில் ரஸ்க்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உடனே திக்காகும். ரொம்பலாம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து வர்றது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆற விட்டுடுங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆறுனதுமே நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காக பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோன்னா குல்ஃபிக்கு நல்ல ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக. உங்களுக்கு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணும்போது திக்காக இருக்குன்னு தோணுச்சுனாக்கா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்க்காத காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்குது. எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு 30 செகண்டுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது ஒரு 3 டீ டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பிளெண்ட் பண்ணது எல்லாத்தையும் அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட kulfi மேக்கர் இல்லாதனால நான் டீ டம்ளர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட kulfi மேக்கர் இருந்தால் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட டெக்ஸ்சர் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ரீஸ் ஆகி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது எல்லா டம்ளர்லேயும் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம மேலே ஒரு கேரி பேக் போட்டு கவர் பண்ணி எடுக்க போகிறோம். நார்மல் கேரி பேக் தான். அது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கேரி பேக் இல்லைனாலும் பால் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எதனால் யூஸ் பண்ணுறேன்னா, ஃப்ரீசரில் வச்சு எடுக்கும்போது ஐஸ் எதுவும் மேலே ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், அதனால தான் யூஸ் பண்ணுறோம். கவர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்டை வச்சு சைடில் கவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே கவர் எடுத்துகிட்டு வராமல் இருக்கும். இப்போது எல்லா டம்ளர்லேயும் கவர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கத்தி வச்சு மேலே லைட்டாக ஹோல்ஸ் போட்டு விட்டுடுங்க. ஐஸ் ஸ்டிக் வைக்கிறதுக்காக எல்லா டம்ளர்லேயும் லைட்டாக ஹோல்ஸ் போட்டு விட்டுடுங்க. ஒரு 4 ஐஸ் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் எல்லா டம்ளர்லேயும் ஒன்று ஒன்றா வச்சு விட்டுறலாம். உங்கள்கிட்ட ஐஸ் ஸ்டிக் இல்லைனா கூட குட்டியாக ஸ்பூன் இருந்தால் அதையும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை ஒரு 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இதை ஒரு 6 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் மேலே ஐஸ் எதுவும் ஃபார்ம் ஆகலை, கீழே டம்ளரில் மட்டும்தான் ஃபார்ம் ஆகியிருக்கு. இதுக்கப்புறம் மேலே நம்ம லப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எல்லா லப்பர் பேண்டும் ரிமூவ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் kulfi நல்லாவே செட் ஆகிருக்கு. கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டலை. டம்ளர் கவுக்கும் போது ட்ராப்ஸ் எதுவும் கீழே விழலை. நல்லாவே செட் ஆகிருக்கு. இது இப்படியே எடுத்தோம்னா நம்மளுக்கு வராது. அதனால் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் வாட்டர் தான். டம்ளர் எடுத்து அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சிடுங்க. லைட்டாக ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே kulfi வரும். அதுக்காக தான் இந்த ட்ரிக் யூஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லாவே kulfi செட் ஆகி வந்திருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம் கண்டிப்பாக ஃப்ரீசரில் இருக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். இந்த குல்ஃபியை நீங்கள் ரஸ்கில் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு நீங்களே செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பால் மட்டும் நல்லா திக்கான பாலாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த குல்ஃபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மிக்ஸ் பண்ணும்போது பாதாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருந்தோம். அது கூடவே நீங்கள் பிஸ்தாவும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து ஃப்ரீஸ் ஆகி வரும்போது சாப்பிட்றப்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு நீங்களே வீட்டில் ஜில்லுன்னு kulfi செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.